விஜய்க்குமே சரி ரொம்ப போராட்டம், ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடியது.
அதே மாதிரி தான் இப்போ கடந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு எதிராக தான் இருக்கு அந்த இது. இப்போ அடுத்து என்ன நடக்கும்னு எதுவும் கணிப்புகள் இருக்கா?
உண்மையிலே வலிமையான ஒரு நிகழ்வு அப்படின்னா vijay இருக்கான இருக்குது. அதுக்கு மேலே அண்ணாமலை ஒரு பெரிய ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்வு, அதுக்கு மேலே விஜய்னு சொல்லி இந்த 4 நிகழ்வுகளுமே தனித்தனியாகவே இயங்குது. இது வந்து அதான் ஏத்தாப்புல இருக்க எல்லாமே ஒரு முடிவை எடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய கால சூழ்நிலையாக இருக்குது. இல்லை இப்போ உடனே vijay வந்து பிஜேபியோட கூட்டணி, vijay வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி, அதெல்லாம் வந்து இந்த அத்தி பொத்தாது போல் அப்படின்னு சொல்லணும். அதுமாரி நடக்கலாம். அது அப்படின்னு நடக்க வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், 2026, 2027, 2028, 2028 ஆகஸ்ட் வரைக்கும் இந்த குழப்பங்கள் முடிவுக்கு வரவே வராது. அரசியல் கட்சியில் ஆளுங்கட்சிக்கு அது சாதகமாக தான் இருக்குது. அதுக்கு பிறகு பார்ப்போம், இயற்கை என்ன பண்ணுதோ அது என்ன பண்ணட்டும்னு பார்ப்போம். அது 2027 விஜய்க்குமே சரி ரொம்ப போராட்டம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP jothidam. ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
நம்ம போன வீடியோவில் பேசியிருந்தப்பே சொன்னீங்க சார், vijay எடுக்கிற அரசியல் முடிவுகள் வந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்கும்னு. அதே மாதிரி தான் இப்போ கடந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு எதிராக தான் இருக்கு அந்த இது. இப்போ அடுத்து என்ன நடக்கும்னு எதுவும் கணிப்புகள் இருக்கா?
பொதுவாக வந்து ஜோதிட ரீதியாக நம்ம எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. பொதுவாகவே அரசியல் விமர்சனமாக பண்ணோம்னா நம்ம ஜோதிடத்துக்கும் அரசியலுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்கன்னா, நாங்கள் என்னென்னா இப்போ உதாரணமாக 1954லேருந்து இப்போ 2025 வரைக்கும் அரசியலில் என்னென்ன மாற்றம், 1987 என்ன நடந்துச்சு, 88 என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வையும் நான் பார்க்கணுமான்னா ஜாதக ரீதியாக இவங்களோட கிரக அமைப்புகள் எப்பெல்லாம் கிரகங்கள் பயிற்சி ஆகுது, இந்த கிரகங்கள் பயிற்சிகளுக்கும் தலைவர்களுக்கும் இல்லை ஆளுங்கட்சியினருக்கும் மத்தியில் மாநிலத்தில் எல்லாம் எப்படி இருக்குன்னு நாங்கள் பொதுவான ஒரு கண்ணோட்டம் எப்பயுமே நாங்கள் பார்ப்போம். எப்படி வந்து வந்து துலாமில் இல்லைன்னா விருச்சிகத்தில் சூரியன் வரும்போது அடைமழை பெய்யும், கார்த்திகையில் சூரியன் வர அடைமழை பெய்யும்னு ஒரு நியதின்னா அந்தமாரி நியதி வருதான்னா ஆமாம் வருது. அந்த மாதிரி பொதுவான அணுகுமுறைகளில் தான் நாங்கள் ஜாதகங்களை வந்து பொதுவான கால்குலேஷன் கிரகங்களோட பயிற்சிகளை வச்சுட்டு தான் பார்க்குறது. இப்போ விஜயோட முடிவுகள் வந்து எல்லாருமே வந்து இது vijay தெரிஞ்சு எடுக்கிறாரா தெரியாமல் எடுக்கிறாரா இல்லை சூழ்நிலைகள் சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னா உண்மையிலே வலிமையான ஒரு நிகழ்வு அப்படின்னா vijay இருக்கான இருக்குது. ஆனால் முடிவுகள் எல்லாமே இந்த ஒரு படத்தில் கூட சொல்லுவார், எல்லா முடிவுகளும் நான் தான் எடுக்கிறேன், ஆனால் சூழ்நிலை என்னோட இல்லை அப்படின்னு ஒரு படத்தில் அழகாக சொல்லும் ஒரு அம்மா ஒன்று, ஏதோ ஒரு சக்தி திருமான்னு சொல்லி ஒரு படத்தில் அவ்வளோ அழகாக அந்த ஒரு சரியான ஸ்க்ரீன் பிளேயில் அந்த டைலாக் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
எல்லா முடிவும் நான் தான் எடுக்கிறேன். எப்படி எல்லா முடிவும் யார் எடுக்கிறேன்?
நான்
நானும் கமல் தான் எடுக்கிறோம். ஆனால் சூழ்நிலை நம்ம ரெண்டு பேர்ட்ட இல்லை, யாரோ ஒருத்தர் எடுக்க வைக்கிறாங்க. எடுக்க வைக்கிறாங்கன்னா இப்போ சம்மந்தமே இல்லாத கரூர் நிகழ்வுகள், இது எதிர்பாராத நிகழ்வுகள், எதிர்பார்த்த நிகழ்வுகள். இதென்ன எதிர்பார்த்தாங்களா என்ன?
இல்ல.
யாருமே எதிர்பார்க்கல, மக்களும் எதிர்பார்க்கல, அவரும் எதிர்பார்க்கல. ஆனால் நடந்துச்சா? ஆனால் அதனால் சங்கடங்கள், அதனால் ஒரு வலியும் வேதனையும் இருக்கான இருக்குது. அதுவே அவருக்கு ஒரு பின்னடைவு தான். இப்போ அதனால் வந்து ஒரு மாத காலம் வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம். அந்த ஒரு நிகழ்வே அவர் ஒரு பெரிய மின் அரசியல்லாம் இருக்க தான் செய்யுது, இருக்க தான் பண்ணும், என்ன பண்ணுறது? ஆனால் வந்து அவரோட இப்படி சின்ன சின்ன முடிவெல்லாம் மாறும்போது இந்த ஆளுங்கட்சிக்கு அது ஒரு பெரிய சாதகமாக இருக்குது. ஒரு 2025 ஒரு புத்தாண்டு சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வில் பேசினேன். 2025 எந்த முடிவும் யாரும் எடுக்க மாட்டாங்க. அப்பயும் நான் சொல்கிறேன், ஜோதிட ரீதியாக சொல்லலை, எடுக்கக்கூடாது, எடுக்க மாட்டாங்க.
ம்.
என்ன ஒரு 2026 election வச்சுட்டு நீ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம், இந்த ஒரு 2 மாதம் இந்த வருஷமே முடிய போகுது. ஏதாவது முடிவு எடுத்திருக்கீங்களா?
இல்ல.
ஏதாச்சும் கட்சிக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்கீங்களா?
இல்ல.
இல்லை பூத்து கமிட்டி தான் அமைச்சிருக்கீங்களா? இல்லை இந்த தொகுதி உங்களுக்கு, இல்லை இந்த தொகுதி எனக்குன்னு பிரிச்சிருக்கீங்களா? ஏன்னா இது ஒரு முடிவே இல்லாமல் இதுதான். இது என்னென்னா கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அவசரமான முடிவுகள் வந்து நல்லா இருக்காது. பார்த்த அனுபவங்கள் பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. அதில் வந்து ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு முன்னாடி இருக்கும். 2 சீட்டு தான் இருக்கும் ஒரு கூட்டணி கட்சிக்கு. ஒரு உதாரணம் 7 சீட்டு 9 சீட்டு ஒரு கூட்டணி பேசும்போது 2 சீட்டுக்காக அந்த கூட்டணி வேண்டாம்னு சொல்லும்போது ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு இழக்கக்கூடியது.
ம்.
எப்பயுமே வந்து இது கூட்டணி ஆட்சி தான் அமையும், தனிப்பட்ட ஆட்சி அமையுது அமையலை. ஆனால் கூட்டணியாக இருந்து தான் அதை செயல்பட முடியும் அப்படின்னா நல்லது கெட்டது இருக்க தான் செய்யும். இன்றைக்கி வந்து நல்லவங்க கெட்டவங்க அரசியல் வந்து இது நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது. ஆனாலும் வந்து வேடிக்கையில் இருக்கக்கூடிய நெருடல்கள் இது வந்து இது புரியுதான்னு தெரியலை. அதேமாதிரி பிஜேபி இருக்கக்கூடிய நெருடல்கள், அதுக்கு மேலே அண்ணாமலை ஒரு பெரிய ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்வு, அதுக்கு மேலே விஜய்னு சொல்லி இந்த 4 நிகழ்வுகளுமே தனித்தனியாகவே இயங்குது. இது வந்து அதான் ஏத்தாப்புல இருக்க எல்லாமே ஒரு முடிவை எடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய கால சூழ்நிலையாக இருக்குது. எப்பயுமே மகர மீனத்தில் sanibhahavan போனாலே ஒரு அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் நான் இன்னும் ஒன்று நீங்கள் வேணால் பாருங்கள், 2026, 2027, 2028, 2028 ஆகஸ்ட் வரைக்கும் இந்த குழப்பங்கள் முடிவுக்கு வரவே வராது. நீங்கள் வேணால் 2026 ஆகஸ்ட்டு, 2026, 27 ஆகஸ்ட்டு, 2028 ஆகஸ்ட்டுக்குள்ளே இந்த ஒரு காலகட்டங்கள்லாம் கரடு முரடான நிறைய மாற்றங்கள்.
ம்.
நீங்கள் அது அந்த தேதி வேணால் ஒரு நாள் சொல்கிறேன், அந்த தேதியை மட்டும் கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தேதி வேணால் நீங்கள் எழுதி வச்சுங்க. அது யூடியூப்பில் இருக்கும்ல நம்ம பேசுனது. அந்த தேதியில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். அது வேணால் நான் இப்போயே கூட பார்த்து சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு நெருடலான காலங்கள் அரசியல் கட்சிகளுக்கும் தலைவர்களுக்கும் சரி, பொதுவாகவே வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டமான சூழ்நிலைகள். அப்போ எதிர்கட்சிக்கு சாதகமான வாய்ப்பு இந்த 26 வருதான்னா வருது, வேறு ஒன்றும் வழி இல்லை. இது நீங்கள் நான் இல்லை, யார் நினைச்சாலும் சரி, இல்லை இல்லை இப்போ உடனே vijay வந்து பிஜேபியோட கூட்டணி, vijay வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி, அப்படிலாம் அதெல்லாம் நம்ம எல்லாமே அப்படி தான் நினைக்கிறோம். நடக்காதில்ல, நடந்தால் ஆச்சரியம்தான். அதெல்லாம் வந்து இந்த அத்தி பூத்தாது போல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுமாரி நடக்கலாம். அது அப்படின்னு நடக்க வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி கட்சி கூட்டணி வருமானம் வராது. சப்போஸ் இதில் மூணாவது அணியாக கூட்டணி வருமானா அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஎம்கேக்கு எப்போ பார்த்தாலும் இந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வந்துச்சு 2021. அதான் நினச்ச அடடா எப்படி நம்ம அதுக்கு செலவே பண்ணாமல் நமக்குள்ள ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா பேசாமல் நம்மளே ஜெயிச்சிடலாம் தெரியுமா. நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டேன். நம்ம கொடுக்கல, நம்ம கேட்கல, கொடுக்கல அன்னைக்கு. உண்மையிலே ஆச்சரியம். அந்த மக்கள் நல கூட்டணி தன்னுடைய வாக்கு பெரும்பான்மை நிரூபிக்கிறதா நிரூபிக்கலையாங்கிற விஷயம் இல்லை. அது டிஎம்கேயோட வெற்றிக்கு ஈஸியாக சப்போர்ட் ஆகிடுச்சு. 1 2ஆக பிரியும் போது, 2 3ஆக பிரியும் போது இவங்களுக்கு வந்து ஒரு கூட்டணி ஆச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு 160 170, அது பிறகு இவங்களுக்கு ஒரு 20, அவங்களுக்கு ஒரு 30, இப்படியோ பிரித்து கொடுத்தாலே 234க்கு இவங்க 6 7 பேர் 8 பேர் 10 பேர் கூட கொடுக்கலாம். 2 2 சீட்டு 5 5 சீட்டு கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துருமான்னு வந்துடும். அதை விட்டு அந்த அரசியல் கட்சியில் ஆளுங்கட்சிக்கு அது சாதகமாக தான் இருக்குது. அதுக்கு பிறகு பார்ப்போம் இயற்கை என்ன பண்ணுதோ அது என்ன பண்ணட்டும்னு பார்ப்போம். 2026 ஏப்ரல் 2027 ஜூன் வரைக்கும் அது ஒன்றும் பெருசாக நமக்கு சாதகமாக இல்லை. அது 2027 விஜய்க்குமே சரி ரொம்ப போராட்டம். தனிப்பட்ட பேர்களை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம், தனிப்பட்ட ஜாதகமாக நம்ம அதை பார்க்கல. ஆனாலும் இப்போ இதுக்கு சாதகமான நிலை வந்து ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. என்னென்னா இது தனி ஜாதக ரீதியாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா தனிப்பட்ட ஜாதகம் நம்மகிட்ட இல்லைங்கிறத நம்ம பேச முடியாது. அதுக்கு மேலே ஒரு தனிப்பட்ட ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஆனால் பொதுவாகவே இது ஆளுங்கட்சிக்கு சாதகமான சூழ்நிலைகள் தான். இவங்க செஞ்சாங்க செய்யலை, இது வேண்டியது வேண்டாதது அப்படியெல்லாம் கிடையாது. இங்கிட்ட ஒரு பக்கம் கூட்டணி இல்லை, இங்கிட்ட ஒரு பக்கம் கூட்டணி பலமாக இருக்குது. அதோட அது முடிவுகள் நிறைய எடுத்திருப்பாங்க இவங்க. உதாரணம் கட்சி தொகுதி பங்கீடுன்னா இந்த மாதிரி இந்த தொகுதியில் இது நல்லது இது கெட்டது, இந்த தொகுதியில் இவங்க நிப்பாட்டலாம் இவங்க நிப்பாட்டக்கூடாது, இவங்களுக்கு வேணும் வேண்டாம். ஏன்னா அந்த ஒரு தொகுதி எடுத்தால் 2.5 லட்சம் ஓட்டு இருக்கும். அந்த தொகுதியில் யாருக்கு தனிப்பட்ட முறையில் 6 கேண்டிடேட் இருப்பாங்க. ஒரு நான் டிஎம்கேலன்னா 6 கேண்டிடேட் இருப்பாங்க. அந்த 6 கேண்டிடேட்டில் 3 பேர் ஒரு கட்சியாக ஒரு ஜாதியாக இருக்கும், ஒரு 3 பேர் இன்னொரு ஜாதியாக இருக்கும். அந்த ஜாதி ஓட்டு இந்த கட்சியில் இந்த 2.5 லட்சம் ஓட்டில் 1,75,000 ஓட்டு யாருக்கு இருக்குது? அப்போ அங்கே 13 14 அமைப்புகள் இருக்கும். அந்த 13 அமைப்புகளில் இந்த அமைப்புகளுக்கு இந்த இவருக்கு வந்து தனிப்பட்ட செல்வாக்குங்கிறது இவங்களுக்கு 20,000 ஓட்டு இருக்குது. கட்சி ஓட்டு அதுக்கு மேலே ஒரு 70,000 ஓட்டு இருக்குது. அதுக்கு மேலே ஜாதின்னு வந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஒவ்வொரு ஊர்லேயும் அது தனி பிரிவுன்னு பிரித்து வைப்பாங்களா, அந்த மாரி இருக்கும்போது அவங்கவுங்க தனிப்பட்ட ஒரு வாக்கு வங்கின்னு வச்சுருப்பாங்க. அந்த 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 வாக்கு வங்கியில் அவங்களுக்கு இது இந்த ஓட்டு இருக்குது, அப்போ அதில் ஒரு 20,000 ஓட்டு வரும், அப்போ 1,10,000 ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக இந்த நிகழ்வில் இந்த 6 பேரில் இவருக்கு இப்போ நல்லா இருக்குது. இவர் தனிப்பட்ட முறையில் செஞ்சுருந்ததுன்னா அதுக்கு மேலே ப்ளஸ்ஸு, அதுக்கு மேலே காசு கொடுக்குறதா மற்றதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் அதுக்கு மேலே உள்ளது. இப்படி ஒரு தொகுதின்னு எடுத்துக்கிட்டால் இவ்வளோ பிரிக்கணும். 57 ஊராட்சி இருக்கும். 57 ஊராட்சியில் எத்தனை ஊராட்சியில் எந்தெந்த ஓட்டில் எந்தெந்த ஊர் எது சாதகமாக இருக்குது, எது கோரிக்கை இருக்குது, என்ன கோரிக்கைகள் இருக்குது, அந்த கோரிக்கைகளுக்கு நம்ம ஊர் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். இந்த ஊரில் அணை கட்டுவோம், இந்த ஊரில் வாய்க்கால் கட்டுவோம், அப்போ தானே நமக்கு அதில் வந்து உதாரணம் ஒவ்வொரு இப்போ உதாரணம் 210 நாள் 210 நாள் ஊருக்கும் ஏதோ ஒரு பதிவு அங்கே போகணும். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த ஊரில் போனால் இப்போ இந்த ஊருக்கு போகிறோம், இப்போ இந்த ஊரில் வந்து மக்களுக்கு வந்து மக்கள் வந்து மழை வெள்ளத்தால் நிறைய பாதிக்கப்படுறாங்க, கண்டிப்பாக அந்த வரக்கூடிய ஆட்சி ஆண்டில் நாங்கள் இதை பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஒரு அறிக்கை கொடுக்கணும்ல. அது எல்லாமே ரொம்ப ஃபிங்கர் டிப்பில் வச்சுருந்தா தான் நல்லா இருக்கும். என்ன எல்லா முடிவுகளும் வந்து முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து எடுத்து ஒரு முடிவு. இப்போ என்னென்னா இந்த பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் வந்து எடுக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அவ்வளோ சரியாக இருக்குமான்னு இருக்காது. சும்மா சொல்கிறாங்கல்ல தவிர போன தடவை யாரோ பிரசாந்த் கிஷோர் யாரோ ஒருத்தர் எடுத்தார், போனார் வந்தார், அவரோட நம்ம மாவட்ட செயலர் சூப்பராக வேலை செய்வாங்க. நீங்கள் எல்லாமே ஒவ்வொரு ஏடிஎம்கே எல்லாருக்கும் டிஎம்கே ஒன்று என்ன, ஏடிஎம்கே மட்டும் என்ன என்ன அந்த மாவட்ட செயலர் அந்த ஊரில் மாவட்டத்தில் என்னென்ன தொகுதிக்கு என்ன வேணும், எது வேண்டாம், எது முக்கியமாக வேணும், எதுக்கு ப்ளஸ் இருக்கும், எதுக்கு மைனஸ் இருக்கும். சில அறிவிப்பு வந்து மைனஸாகவே இருக்கும் அந்த ஊருக்கு. இப்போ எங்கள் ஊரில் ஒரு அப்படி தான் ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று கொண்டாரன்னு சொல்லி அறிவிப்பு வந்துச்சு. அந்த ஃபேக்ட்ரி வேண்டான்னு ஒரு பக்கம் பெரிய கூட்டமே கிளம்பிட்டு, உண்மையிலே ஃபேக்ட்ரி வரணும்னு ஒரு கூட்டம் வந்துச்சுன்னா 10 பேர், ஃபேக்ட்ரி வர வேண்டான்னு சொல்லி ஒரு 100 பேர் 90 பேர் கூட்டம் வந்துச்சு. அப்போ அது எது தேவையோ அதை மட்டும் அறிவிப்பு வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் அரசியலெல்லாம். நான் அரசியல் பேசுகிறேன்னா நிறைய பேசலாம், அது ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு 30 நாள் கூட பேசுவேன் அரசியல். ஏன் அப்படின்னா ஒரு தொகுதி எடுத்தால் அந்த தொகுதியில் இப்போ இந்த தொகுதின்னா இந்த தொகுதிக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்கும் வாய்ப்பு இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நமக்கு அதுக்கான வேலை இல்லை. அரசியலை சொல்கிறேன்னா சொல்லலாம், ஆனால் ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவங்க ஜாதகம்னு இப்போ என் jathagam 90 jathagam 90% நல்லா இருக்குது, உங்களுக்கு 99 நல்லா இருக்குது, அப்போ நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அப்படி தான் 2 பேரில் ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க, 2 பேர் ஜெயிக்க முடியாது. 214 பேர் தான், அப்படியே 600 பேராக ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு ஜெயிக்கவே முடியாது. 214ல் 214 233 ஓட இருக்கலாம். 234ன்னா அதுக்கு மேலே 1 35ன்னு வராது பாருங்க, 1 ஓட போட்டு வராது இல்லை. அதேமாரி தான் அந்த அரசியல். கண்டிப்பாக வந்து ஆளுங்கட்சி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த இட மக்களோட தேவைகள் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இன்னமும் நிறைய மக்கள் அளவில் கொண்டு போய் பூர்த்தி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் மக்களுக்கு எது தேவைன்னு பார்த்துட்டு அது வந்து மக்கள் கிட்ட கிட்ட கொண்டு போய் சேர்ற வரைக்கும் பார்த்தா நல்லாயிருக்கும். அது ஒன்றிய மாவட்ட செயலர்கள்லாம் பார்த்து அதை செஞ்சாங்கன்னா, ஏன்னா மக்களுக்கு எது தேவையோ அதை செஞ்சாச்சுன்னா அப்புறம் யாருமே பேசுகிறதுக்கு வழி இருக்காது. அது மட்டும் இன்னும் எது முக்கியமோ அதை மட்டும் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக நம்ம இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் பேசணும் சார். ஜோதிடம்ங்கிறது ஒரு நம்பிக்கை அடிப்படையான ஒரு கலை. இப்போ நம்ம யார்கிட்டையும் நடக்குதா நடக்கலையான்னு சொல்லி திரும்ப கேள்வி கேட்க முடியாத நிலைமை தான் இருக்குது. பாரம்பரிய ஜோதிடத்தோட மிகப்பெரிய குறையும் அதான். இப்போ நீங்கள் சொல்லி நடக்கலைன்னா நான் திரும்ப வந்து உங்களை கேள்வி கேட்கவே முடியாது. ஆனால் நம்ம பேசின வரைக்கும் நான் சொன்ன பரிகாரம் நடக்கலைன்னா நான் திரும்ப காசு தரேன், அதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கள, அதுதான் ஏஎல்பியோட மிகப்பெரிய பலம்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். அது வந்து எல்லா ஜோதிடர்கள்ட்டையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு சில இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். ஆனால் என்னென்னா பெரும் தொகைகள் வந்து வாங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மக்கள் அளவில் நான் நிறைய மக்கள் வந்து அது நிறைய பேர் சொல்கிறாங்க. அது நடந்துட்டுனா எங்களுக்கு எனக்கும் எல்லாருக்குமே சந்தோஷம், மக்களுக்கும் சந்தோஷம், ஜோதிடருக்கும் சந்தோஷம், பரிகாரம் பண்ணவங்களுக்கும் சந்தோஷம். அது ஒரு பண்ணால் அது ஒரு சூழ்நிலைகள் தான் இன்னமும் எங்களுக்கு ஒரு அது அந்த இடத்துல தான் நாங்கள் இன்னும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நாங்கள் இன்னமும் எங்கள் ஜோதிடர்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் கண்டிப்பாக வந்து அந்த பரிகாரங்கள் வெற்றி ஆகணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த செயல் நடக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அப்படியே நடக்கட்டும். ஏஎல்பியில் அது என்ன அப்படிங்கிறது நம்ம அது பண்ணலங்கிறத விட்டு நம்ம கொஞ்சம் நம்ம விழிப்பு நிலையில் இருக்கிறோம். நம்ம அதை நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். பரிகாரம் பண்ணுறவங்க தயவு செய்து பரிகாரம் பண்ணுறவங்களுக்காக நான் அதை பேசலை. எனக்கு என்னுடைய வாதங்கள் இப்படி கேட்டபோது எனக்கானா நான் பரிகாரம்னு நான் ஒன்று எதிர் செஞ்சேன்னா அந்த பரிகாரம் நடக்கலைன்னா அதுக்கான தொகையை நான் கொடுப்பேன்னு கேட்டால் கொடுப்பீங்களான்னு எனக்கு கேட்டார். கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன் அப்படின்னு நான் சொன்னேன். கண்டிப்பாக கன்சல்டேஷன் ஃபீஸுன்னு கேட்டார். அதை பற்றி நான் ஒன்றும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. ஏன்னா அது வந்து அது ஆய்வுக்காக ஒன்று ஏற்படுத்தப்பட்ட ஒரு தொகை. அது அதை விட்டு அதை பற்றி நான் பேசலை. கண்டிப்பாக மக்கள் எல்லாருமே வந்து ஒரு படத்தை மூக்குத்தி அம்மன் படத்தில் கூட அந்த ஒரு வார்த்தை கேட்பார், சின்ன சின்ன பொருளுக்கு எல்லாமே இப்போ நிறைய வேரண்டின்னு ஒன்று இருக்குது, நீ கொடுக்குறியான்னு ஒரு அந்த ஒரு சாமியார்கிட்ட வந்து நயன்தாரா கேட்குற மாதிரி ஒரு சீன் இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே ஆச்சரியமான ஒரு நிகழ்வு தான் அது. கண்டிப்பாக அது வந்து நிறைய தொகைகள் வரதான் செய்யுது. அது ஒரு சில நம்பிக்கையில் சார்ந்த சில விஷயங்கள் செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய நேரிடல்கள் இருக்க தான் இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்களில் இது விழிப்பு நிலையாக வரும்போது கண்டிப்பாக மக்களும் வந்து அது வந்து நாளைக்கு வந்து நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லாமல் நான் ஏமாந்துட்டேன் எப்படி சொல்கிறது அப்படிங்கிற நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நான் ஏமாந்துட்டேன், என்னையெல்லாம் ஏமாற்றி விட்டாங்க. ரெண்டு வார்த்தைகள் இங்கே வித்தியாசமாக இருக்கும். என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற நான் ஏமாந்துட்டேங்கிறது தான் இங்கே உண்மை. அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கு மக்கள் விழிப்பு நிலைக்கு வரணும். விழிப்பு நிலைக்கு வந்தாலே வந்துடும், வரும். நிறைய பேர் ஒருத்தருக்கு 2 பேர் 3 பேர் கேள்வி கேட்டால் வராமல் இங்கே போகுது, வந்துடும். அதெல்லாம் வரணும். அந்த விழிப்பு நிலைக்கு வந்து அது வந்து அவங்கவுங்க ஜோதிடம் படிச்சுட்டாங்கனாலே இந்த நிலைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பரிகாரமே தேவைப்படாது. ஜோதிடமே பரிகாரம், ஜோதிடம் படிக்கிறதே பரிகாரம்.
ஏன்னா எல்லோரும் படிக்கணும், எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் என்கிட்ட கேட்பாங்க, ஏன் மூர்த்தி எல்லோரும் சொல்லிக் கொடுத்து என்ன, அவங்கவுங்க படித்தாங்கன்னா அவங்கவுங்களுக்கு தெரிய போகுது. நான் சொல்லி நீங்கள் யாரும் கேட்க போகிறதில்ல. எந்த ஜோசியர் சொல்லி அந்த நடைமுறை வாங்காதன்னா வாங்குவீங்க, விற்காதன்னா விற்பீங்க, இதை செய்யாத தொழில் செய்யாதன்னா அந்த தொழில் செய்வீங்க. அதை தொட்டு நாங்கள் என்ன தான் சொன்னாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு ஆசைப்பட்டதை செஞ்சுட்டு கடைசியாக வந்து எங்கள்கிட்ட ஜோதிடத்தை குறை சொல்கிற கூட இடத்துல வரக்கூடாது. அதை நீங்களும் ஜோதிடர் சொல்கிறத கொஞ்சம் கரெக்டாக காதில் கொடுத்து கேட்டுட்டு அது செய்யலாமா வேண்டாமா, அது முடியுமா முடியாதாங்கிறத தெளிவாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு அந்த முடிவு தான் வாழ்க்கையோட பெரிய சாராம்சமாக மாறும். அதுதான் வெற்றியாக மாறும். ஏன்னா ஒவ்வொரு முடிவுலையுமே நமக்கு வெற்றி இருக்குது. எல்லாமே மொத்தமாக வெற்றின்னு ஒன்று கிடையாது. ஒவ்வொரு சின்ன சின்ன படிநிலைகளாக போனால் தான் நம்ம வாழ்க்கை புரிதல் வரும். அதை விட்டு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்லது கெட்டது இருக்கும். அதை விட்டு எல்லாத்துக்கும் வந்து வாரண்டி கேட்க முடியாது. ஆனால் வாரண்டி கேட்க வேண்டிய இடத்துல கேட்டு தான் ஆகணும். இது முதல் முறையாக இப்படி ஒரு கேள்வி வந்திருக்கு. கண்டிப்பாக அது வந்து பெரிய மாற்றம்.
இல்ல, குறைந்தபட்சம் பொறுப்பு எடுத்துக்கிறீங்கல்ல சார், அதுவே பெரிய விஷயம்ல.
அது ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. இது யாரோ ஒருத்தர் கேட்க மாட்டாங்களான்னு தான் நான் அது ஒரு வார்த்தையாக சொல்லியிருக்கேன். அது வாழ்க்கையாக நான் பயன்படுத்துகிறேன். அதை கண்டிப்பாக அதை நான் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக மாறும் இந்த jothidam எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய அது கண்டிப்பாக மாறுறதுக்கான இடம் தான் கண்டிப்பாக இருக்குது, எனக்கு தெரியும். அது கூடிய விரைவில் நடக்கும் பாருங்கள். ரொம்ப சந்தோஷம். நன்றி.